Hi friends, Jobs to Earn சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். எங்க சேனல்ல நாங்க போடுற வீடியோஸ்ல ஜாப்ஸை பத்தி விளம்பரம் மட்டும்தான் படுத்துறோம். நாங்க விளம்பரப்படுத்துற ஜாப்ஸ்ல ஜாயின் பண்ண நீங்க யாருக்கும் பேமெண்டோ டெபாசிட்டோ பண்ணாதீங்க. அண்ட் ஜாப்போட நம்பகத்தன்மையை நீங்க தான் முழுக்க முழுக்க செக் பண்ணணும். நாங்க ஜஸ்ட் உங்களுக்கு ஒரு இன்ஃபர்மேஷன் மட்டும்தான் கொடுக்குறோம்.
ஸோ வாங்க இன்றைக்கான ஜொப்பை பற்றி பார்க்கலாம். TVS நிறுவனத்திலிருந்து தமிழ் டெலிகாலர் வேலைக்கு ஆட்களுக்கு ஹையர் பண்ணியிருக்காங்க. இந்த ஜாப்ல புதியவர்களும் அனுபவம் உள்ளவர்களும் விண்ணப்பிக்கலாம். நீங்கள் ஸ்ரீவில்லிபுத்தூர் அல்லது அதை சுற்றியுள்ள பகுதிகளில் வேலை தேடுபவர்களாக இருந்தால் இந்த ஜாப் உங்களுக்கு ஒரு அரிய வாய்ப்பு. இந்த ஜாப்ல சேர உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சுன்னா போஸ்டில் தெரிகிற மின்னஞ்சல் முகவரிக்கு உங்களோட ரெஸ்யூமை சென்ட் பண்ணுங்கள். மேலும் தகவல்களை அறிய போஸ்டில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணி ஜாப்பை பற்றி நல்லா வெரிஃபை பண்ணிக்கிட்டு ஜாப்பில் ஜாயின் ஆகிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். Thank you.